என்னங்க ஆடிப்பட்டத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கீங்களா? இந்த ஆடி மாதம் என்னென்ன விதையெல்லாம் நம்ம ஊனலாம் அப்படிங்கிற ஒரு யோசனையில் இருக்கீங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாகவே ஆடி மாதம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே நம்ம கிராமத்து சைடு இருக்கிற எல்லா பொ பெ பெரும்பாலான வீட்டில் பார்த்திங்கன்னா சொரக்காய், பீக்கங்காய், பாவக்காய், புடலங்காய் இதைத்தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இந்த மாதம் இந்த மாதிரி கொடி காய்கறிகள் எல்லாமே வந்து சூப்பராக வருங்க. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி கொடி காய்கறிகள் எது வேணாலும் நீங்கள் ஆரம்பிக்கலாம். இது போக கத்திரிக்காய், தக்காளி, மிளகாய் இந்த மாதிரி வகையான காய்கறி எல்லாமே வச்சிங்கனாலும் சூப்பராக வரும். பொதுவாகவே ஆடிப்பட்டம் தீ தேடி விதைன்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்தில் அப்படி விதைக்கல அப்படின்னாலும் கூட தைப்பட்டத்துக்கு அடுத்து வந்து ரெடி பண்ணிடலாம் எல்லாமே. ஆனால் தைப்பட்டத்தில் ஒரு பிரச்சனை என்னென்னா அடுத்து சம்மர் வந்துடும். உங்களுக்கு பெரும்பாலும் இந்த சம்மரில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நோய் தாக்குதல் வரும். செடியெல்லாம் ரொம்ப வாட்டங்கன்றுங்க. அதனால தான் இந்த ஆடி வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். செடி போடுற எல்லாத்துக்குமே அது நல்லாவே தெரியும். இந்த மாதத்துல கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன செடியெல்லாம் ஊன முடியுமோ ஊனிடலாங்க. இந்த கொத்தவரங்காய், அவரைக்காய், இந்த மாதிரி வெண்டைக்காய் இது எல்லாமே வச்சிங்கனாலும் இந்த ஆடி மாதத்துக்கு சூப்பராக வரும். இன்னும் நம்ம வந்து முள்ளங்கி, கேரட்டு இந்த மாதிரி குளிர்கா குளிர்கால பயிர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் வைக்கணும் அப்படின்னா வந்து இந்த ஆடியை விட்டுட்டு நீங்கள் இதுக்கு அடுத்த மாதம் ஆவணிக்கு மேலே ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வந்து மழை சீசன் வந்துடும். அப்போ வந்து அது கரெக்டாக இருக்குங்க. இந்த கேரட்டு, பீட்ரூட்டு, முள்ளங்கி, ப்ரக்கோலி, காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம ஆகஸ்ட்டில் வச்சோம் அப்படின்னா வந்து உண்மையாகவே சூப்பராக எல்லாமே நல்லா வரும். ஏன்னா அந்த சமயத்தில் நமக்கு வந்து வெயில் அதிகமாக இருக்காது. மோடம் அதிகமாக போட்டிருக்கிறதுனால இந்த மாதிரி பயிர் எல்லாமே வந்து நல்லா வரும். அடுத்து கீரையை பொறுத்த வரைக்கும் சிறுகீரை, அப்புறம் தண்டங்கீரை, பாலக்கீரை, கொத்தமல்லி, புதினா இந்த மாதிரி எந்த கீரை வேணாலும் நீங்கள் ஆரம்பிக்கலாம். எல்லாமே நல்லா வரும். பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த அவரை, கொத்தவரங்காய், வெண்டைக்காய் இதுக்கெல்லாம் பெருசாக வந்து சீசனோ இந்த மாதிரிலாம் தேவையில்லை. நம்ம எப்போ நட்டோம்னாலுமே வரும். ஆனால் ஒரு பிரச்சனை என்னென்னா இந்த மாதிரி நிறைய நோய் தாக்குதல் வருங்க. அஸ்வினி பூச்சி, இலை சுருட்டல் இதெல்லாம் அதிகமாக வரும். இந்த பட்டத்துக்கு கரெக்டாக நம்ம ஊன்றப்ப இந்த மாதிரி நோய் தாக்குதல் அதிகமாக வராது. செடி ஓரளவுக்கு நல்லா வரும். இந்த குளிர்கால பயிர்னு சொன்னதில் முள்ளங்கியை மட்டுமே தவிர்த்துக்கலாங்க. ஏன்னா முள்ளங்கி பெரும்பாலும் நமக்கு வந்து வெய்ய காலமாகட்டும், மழை காலம், காற்று காலம்லாம் இல்லை, எந்த சீசனில் நம்ம வந்து முள்ளங்கி போட்டோம் அப்படின்னாலுமே சூப்பராக வரக்கூடியது தான். இப்போ நம்மளதெல்லாம் பாருங்களேன், இந்த ஆடிப்பட்டத்துக்கு முள்ளங்கி நல்லா பெருசாகவே வந்துருச்சு.
ஆனால் வந்து நம்ம இந்த ப்ரக்கோலி இந்த மாதிரிலாம் வைக்கிறப்ப பாருங்கள், சீக்கிரம் வந்து நல்லா க்ரோத் ஆக மாட்டேங்குது. இதெல்லாம் பாருங்களேன், வச்சு ரொம்ப நாள் ஆச்சு, இன்னும் வந்து சி அப்படியே மெதுவாக தான் வளர்ந்துட்டுருக்கு. இதுவே வந்து நிழலடியில் நான் வச்சுருக்கேன் அப்படிங்கிறதுனால தான் இந்தளவுக்கு வளர்ந்துட்டுருக்கு. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இது பாருங்களேன், இப்போ வந்து இங்கே ஒரு கத்திரி விதை வந்து போட்டிருக்கேன். இது வந்து ஒரு செடி வந்து பூவுக்கு வந்திருக்கு, இது வந்து காயில் இருக்குது. நான் வந்து இந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டுக்கிறதுங்க. அப்போ நமக்கு வந்து எப்பயுமே வந்து காய்கறி கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி மக்காச்சோளத்துக்கெலாம் சீசன் கிடையாது, இதுவும் வந்து நம்ம எப்போ வேணாலும் ஊனலாம். நான் ஏற்கனவே வந்து தக்காளி போட்டு இந்த நாற்று வந்து நட்டு வச்சுருக்கேங்க. இது போக நான் ஒரு நான் இது வந்து இப்போ இன்னும் கொஞ்சம் செடி இந்த மாதிரி பூவுக்கு வந்துருச்சு. இனி அடுத்து வந்து விதை போடணும். இப்போ இந்த இந்த ஆடிப்பட்டத்துக்கு நான் விதை போட்டேன் அப்படின்னா எல்லாம் நமக்கு அடுத்தடுத்து காய் வந்து மாற்றி மாற்றி நமக்கு கிடச்சிட்டே இருக்கும். இந்த ஆடிப்பட்டத்துக்கு விதை வை விதைக்க நான் வந்து ரெடி ஆகிட்டேங்க. நீங்கள் எப்போ ரெடி ஆகுறீங்க? உங்களுக்கு பிடிச்ச காய்கறி விதை எல்லாத்தையுமே போடுங்க. நல்லா வர்ற செடியே நமக்கு வந்து ஒரு அனுபவமாக எடுத்துக்குவோம். நல்லா வராததையும் அதுக்கு ஒரு நம்ம ஒரு அனுபவமாக எடுத்துகிட்டு அடுத்த தடவை மாற்றிக்குவோம்.